அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம், இந்த சந்தர்ப்பத்தில் வந்து ஒரு சிறப்பான ஒரு புத்தகத்தை இவ்வளோ பெரிய மேடையில் வெளியிடுறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கிய இயக்குனர் திரு சமுத்திரக்கனி அவர்களுக்குடைய ஒரு நன்றியை தெரிவித்து என்னுடைய வரவேற்பை வந்து ஆரம்பிக்கிறேன். இந்த நிகழ்வுக்காக யூஏஇலிருந்து, அதாவது அரபு நாடுகளிலிருந்து, துபாயிலிருந்து, மற்றும் அந்த என்ன நாடு அது, துபாயிலிருந்தோ அல்லது வந்து சார்ஜாவில் இருந்தெல்லாம் வருகை தந்துள்ள முக்கியமான எழுத்தாளர்கள், கவிஞர்கள், மதிப்பிற்குரிய காவிரி மைந்தன் அவர்களையும் திரு நாகா அவர்களையும் எழுத்தாளர் நசீமா ரசாக் அவர்களையும் இந்நூலை வெளியிட இருக்கும் திரு ஆ முத்துகிருஷ்ணன், பாசிலா ஆசாத், சோனா இராம் மற்றும் இயக்குனர் திரு பிருந்தா சாரதி, பெற்றுக்கொள்ள இருக்கும் இயக்குனர் நடிகர் திரு சித்ரா லட்சுமணன், நிர்மலா அருள் பிரசாத் அவர்கள், விஜயராமன் அவர்கள், மதிப்புக்குரிய உமா பிரேமன் அவர்களையும் இந்நிகழ்ச்சியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். அனைத்திற்கும் மேலாக இந்நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி அமர்ந்திருக்கும் பபாசியின் தலைவர் திரு வயவன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று.
என்னை தேடி குறுநாவலை குறித்த ஆய்வுரையை நிகழ்த்துவதற்காக இயக்குனர் திரு பிருந்தா சாரதி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தகத்தை பற்றி ஆய்வுரை நான் நிகழ்த்த முடியாது, வாழ்த்துறை தான். நசீமா ரசாக் அவர்களை பற்றி வேடியப்பன் அவர்கள் நேற்று இரவு என்னிடம் புத்தக கண்காட்சிக்கு வந்திருந்த போது கூறி இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அமீரகத்திலே நம்முடைய தமிழ் புத்தகங்களை எல்லாம் அங்கே கண்காட்சி வைத்த பொழுது அங்கே இருக்கிற தமிழர்கள் மிகவும் உதவி செய்ததாகவும் அவர்களுக்கு நாம் வந்து திருப்பி ஏதாவது செய்ய வேண்டும் என்பது வந்து கடமை இருக்கிறது என்று வேடியப்பன் கூறியதன் பொருட்டு ஒரு அந்த கண்காட்சியில் இடம்பெற்ற புத்தகங்களில் என்னுடைய ஐந்தாறு புத்தகங்களும் வேடியப்பனுடைய டிஸ்கவரி புக் பேலஸ் மூலமாக போனது. ஆகவே அந்த நன்றி கடனில் எனக்கும் பங்கு உண்டு அப்படிங்கிறதுனால இங்கே வந்திருக்கேன். இந்த விழாவில் வந்து அந்த நசீமா ரசாக் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏற்கனவே அவர்கள் ரெண்டு மூணு புத்தகங்கள் எழுதியிருக்காங்க, ஏற்கனவே ஒரு குறுநாவல் கூட எழுதியிருக்காங்கன்னு சொன்னாங்க. இந்த விழா வந்து நம்முடைய சமுத்திரகனி அவர்கள், அவர் வந்து கடுமையான ஒரு போராடி போராளி அப்படின்னு சொல்லலாம். அவர் வாழ்க்கையில் வந்து ஒரு வா முன்னேறக்கூடிய ஒரு ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து எடுத்துக்காட்டாக இருக்கிற ஒரு மனிதர் என்று அவரை சொல்லலாம். ஏன்னா அவருடைய முதல் படம் வந்து ஒரு சாதாரணமான வந்து வந்து கண்டுகொள்ளாமல் போயிடுச்சு அது. ஆனால் அதற்கு பிறகு மீண்டும் போய் அவர் வந்து டிவி சீரியல் வந்து பாலச்சந்தர் சார்ட்ட ஒர்க் பண்ணாங்க. அதற்கும் வந்து பிறகு வந்து தான் மறுபடியும் நாடோடிகள் படம்லாம் அந்த அவர் இந்த ஒரு படம் நடித்தார் அவர், இந்த சின்ன படம் ஒன்று. இப்படி ஒரு நடிகராகவும் இயக்குனராகவும் எனக்கு நான் ஒரு வசனகர்த்தாவாக இருக்கிறதுனால அவருடைய படங்களை நான் விரும்பி பார்ப்பேன். ஏன்னா வசனங்கள் மிக பிரமாதமாக இருக்கும். அது போன்ற ஒரு கலந்து கொள்கிற ஒரு விழாவில் இந்த புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கு. முத்துகிருஷ்ணன் அவர்கள் எங்களுடைய ஊரை சேர்ந்தவர் என்பதை இப்போ தான் நான் வந்து அறிஞ்சேன். நான் வந்து மதுரை மாவட்டம் மேலூரை சேர்ந்தவன். அவர் வந்து அங்கே மேலூர் பக்கத்தில் இருக்கிற அரிட்டாப்பட்டி போன்ற ஊர்களில் வந்து நடைபயிற்சி நடத்தி கொண்டிருக்கிறார். இங்கே இருக்கிற ஒவ்வொருவரையும் நான் வந்து குறிப்பிட்டு பேச வேண்டும் என்று நினைத்தாலும் இந்த விழாவை வந்து மிக விரைவாக முடித்து கொடுக்க வேண்டும் என்று வேடியப்பன் கூறியிருப்பதனால் நசீமா ரசாக் அவர்கள் மேலும் மேலும் பல புத்தகங்களை எழுத வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
முதலாவதாக என்னை தேடி குறுநாவலோட ஆசிரியர் எழுத்தாளர் நசீமா ரசாக் அவர்களை ஏற்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து தமிழ் மக்களுக்கும் என் அன்பான வணக்கம். அமீரக படைப்பாளர்களுக்காக இந்த பிரம்மாண்ட மேடையை அமைத்து தந்த திரு வைரவன் ஐயா அவர்களுக்கும், திரு வேடியப்பன் ஐயா அவர்களுக்கும், திரு மெய்யப்பன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் சபையில் அமர்ந்திருக்கும் படைப்பாளிகள், ஆன்றோர்கள், சான்றோர்களுக்கு என் முதல் வணக்கம். முப்பத்தேழாவது ஷார்ஜா ஷார்ஜா புத்தக கண்காட்சியில் அங்கே இருக்க வாசகர்களுக்கு தமிழ் புத்தகத்தை கொண்டு சேர்த்தது மட்டும் இல்லாமல் என்னை போன்ற எழுத்தாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் என் நூலை மறுபதிப்பு செய்ய முடிவு செய்து இங்கே என்னை அழைத்த திரு வேதியப்பன் ஐயா அவர்களுக்கு என் நன்றிகள். கடந்த ஒன்பது வருஷமா பெண்களுக்கான தியான வகுப்புகளையும் வாழ்வியல் பற்றிய சிந்தனைகளையும் அவ்வப்போது நான் நடத்திக்கிட்டு வரேன். அப்படி நான் பார்த்து பழகிய பெண்களுக்குள் செல்வம், கல்வி, பட்டம், வேலை, குடும்பம் இப்படி எல்லாம் நிறைஞ்சிருந்தும் எல்லாருமே ஒரு வெறுமையை சுவாசிச்சுட்டு இருந்ததை நான் உணர்ந்தேன். அந்த வெறுமையை போக்குறதுக்காக நம் வேர்களை தேடி நான் சென்று வந்த பயணத்தின் பிரதிபலிப்பு தான் இந்த என்னை தேடி என்ற குறுநாவல். நம்மள பலரும் வாழ்க்கைய வெறுமனை வாழ்ந்துட்டு இருக்கோம், நாட்களை நகர்த்திட்டு இருக்கோம், அவ்வளவுதான். அதனால வாழ்க்கை சுவாரஸ்யம் இல்லை, ரொம்ப பயமா இருக்கு, இப்படி தானே போயிட்டு இருக்கு. மற்றவர்களோடு தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பிடுவதும் மதிப்பிடுவதும் தான் இன்றைய வாழ் வாழ்வின் சாராம்சமா இருக்கு. ஆறு மேடு பள்ளம் சொல்லிட்டு பல அனுபவங்களோட ரொம்ப அழகாக ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் குட்டை ஒரு நீரின் தேக்கம். நம்மளாம் நம்முடைய வாழ்க்கையை ஆறு போல ஓடிக்கிட்டு இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் தேங்கி போன குட்டையை போல தேங்கிக்கிட்டு இருக்கு. பல விஷயங்களை ஆர்வமாக கற்றுக்கிற நாம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை கற்றுக்க மறந்துடுறோம்.
இந்த நாகரிகத்தின் அசூர வளர்ச்சியில நம்ம முன்னோர்கள் விட்டு சென்ற பல பொக்கிஷங்களை தூக்கி பரணியில போட்டுட்டோம். உப்பின் மகிமை, பூவின் பெருமை, பௌர்ணியம் பௌர்ணமியை பற்றிய அறிவியல், திருமந்திரம் சொன்ன வாழ்வியல், இது போல பல பொக்கிஷங்களை நான் இந்த சின்ன புத்தகத்தில் நான் எழுதியிருக்கேன். மறந்து போன சில விஷயங்கள் பெண்களுக்கு இல்லை ஆண்களையும் சேர்த்துக்கிறேன். தன்னலத்துக்கும் இந்த சுயநலத்துக்கும் ஒரு பெரிய முடிச்சு போட்டுட்டாங்க. சுயநலமானவன் சமூகத்துக்கு எந்த பிரயோஜனம் இல்லாதவன், அவனை பற்றி நான் இங்கு பேச வரவில்லை. தன்னலமானவன் தன் வாழ்க்கையும் மிகவும் அழகாக வாழ்ந்து கொண்டே தன்னை சுற்றியுள்ள உறவுகளிடத்தும் சமூகத்திடத்தும் ஒரு பெரிய சிறப்பான ஒரு பங்கு செய்பவன் தன்னலமானவன். நம்மெல்லாம் இன்னைக்கு நமக்காக வாழ்ந்துட்டோம்னா சுயநலம்னு பயந்து வாழாம விட்டுட்டு இருக்கோம். குறிப்பா பெண்கள், குடும்பம், பிள்ளைகள் என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் பெண்கள் ஒரு கட்டத்துல எனக்கு நான் என்ன செஞ்சுக்கிட்டேன், அந்த ஒரு புலம்பல், அந்த ஒரு வெறுமை. உங்க வாழ்க்கையை நீங்க அழகா வாழ்ந்துக்கிட்டே உங்க உறவுகளுடைய வாழ்க்கையிலையும் ரொம்ப அழகான ஒரு சிறப்பான பங்கு செய்யலாம். எல்லாருக்கும் இருக்கிறது ஒரு வாழ்க்கை தானே. இன்னொரு விஷயம் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். வேதியப்பன் ஐயா அவர்களே, ஒரு மூன்று நிமிடங்கள், அதுக்கு மேலே இல்லை, சரி குறைச்சிக்கிறேன் குறைச்சிக்கிறேன். ஒரு கிராமவாசி இருக்கிறான். அந்த கிராமவாசி கிட்ட ஒரு சின்ன நிலம் இருக்கு. அந்த நிலத்துல உழுது அவன் வாழ்ந்துட்டு வரான். அவனோட உழைப்பால பல நிலங்களை வாங்குறான். ஒரு நாள் அவன் வீட்டுக்கு ஒரு வழிபோக்கன் வரான். அந்த வழிபோக்கன் சொல்றான், நீ உழைத்து உன்னிடத்தில் இருக்கிற நிலத்தை விட என்கிட்ட ரொம்ப அதிகமா இருக்கு, ரொம்ப தொலைவில் இருக்க ஊர்ல மதுபானத்துக்கு பதிலாக நிலங்களை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு போயிடுறான் அவன். அந்த இரவு முழுக்க நம்ம கிராமவாசி தூங்கலை. மறுநாள் ஒரு வேலையாளை கூட்டுட்டு அந்த ஊருக்கு போய் அந்த ஊருக்கு போய் சென்றடைகிறான். அந்த வழிபோக்கன் சொன்ன விஷயம் உண்மைதானா சொல்லி ஊர்ஜினப்படுத்திக்கிட்டு, சரி நீங்கள் கொடுக்குற நிலத்தை திருப்பி வாங்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு என்ன நம்பிக்கைன்னு சொல்லி கேட்குறப்ப அந்த ஊரில் இருக்கிற அந்த பெரும் தலைவர் வராரு. நாளைக்கு காலையில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து நீ நடக்க ஆரம்பிக்கணும், நீ உன்னுடைய பாதம் படுற இடம் எல்லாமே உன்னுடையது தான், ஆனால் ஒரு நிபந்தனை, மாலைக்குள்ளே நீ வந்து சேர்ந்தாகணும்னு சொல்லிட்டு அந்த தலைவர் சொல்லிடுறாரு. நம்ம கிராமவாசி அன்னைக்கும் தூங்கலை. மறுநாள் காலையில் அதே மாதிரி அவன் நடக்க ஆரம்பிக்கிறான். ரொம்ப ஓடுறான், சீக்கிரம் சீக்கிரமாக நடக்கிறான், ரொம்ப தொலைவில் போயிடுறான். அவன் தொலைவில் போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவன் திருப்பி போக நேரம் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு. எப்படியோ கஷ்டப்பட்டு திருப்பி அந்த இடத்த அடைஞ்சிடுறான் நம்ம கிராமவாசி. அடைஞ்ச மறு நிமிஷமே அவன் உயிர் போயிடுது. நம்ம எல்லாருமே இப்படி தான் ஓடிக்கிட்டே இருக்கோம். எங்கே நிற்கிறது நமக்கு தெரியல. எங்கே நிற்கிறோம் நம்ம ஆசைப்படுறோமோ அந்த நேரத்தில் வாழ்க்கை முடிஞ்சிடுது. என்னுடைய இந்த குறுநாவலில் வர கயலும் அப்படிதான். தொலைத்த தன்னை மீட்டெடுக்க அவ சென்று வந்த பயணம் தான் இந்த என்னை தேடி என்ற புத்தகம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வாங்கி பயனடைவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எல்லா புகழும் வல்ல இறைவனுக்கே நன்றி, வணக்கம்.